முருகனுடைய இரண்டாம் படை வீடு தாங்க திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்தா பல சுபகாரியங்கள் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் இந்த இடத்திற்குன்னு சொல்லி பல காரியங்கள் நடக்குங்க. அதுல முக்கியமானது அப்படின்னு பார்த்தா குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். என்னப்பா இது, இத்தனை இவ்வளவு நாளா இந்த விஷயங்களை தெரியாம போச்சு அப்படின்னு பார்த்தா உண்மைதாங்க. இங்க இருக்கிற திருச்செந்தூர்ல இருக்கிற முருகன் வந்து குழந்தை வடிவத்துல இருப்பாரு. அதுவும் இல்லாம அவர் சிரித்த முகத்துல இருப்பாரு. அந்த சிரித்த முகத்துல இருக்கிற அந்த முகத்தை பார்த்துட்டு வந்தா இங்க குழந்தை இல்லாதவங்களுக்கும் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களை போட்டுக்கிறதுக்குமே கீழே லைக் பட்டன் இருக்கும், லைக் பண்ணுங்க. உங்க நண்பர் இருந்தால் ஷேர் பண்ணுங்க. கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதுவும் வந்து முருகனுடைய பக்தரா இருந்தா ஓ முருகா போற்றி அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணிருங்க. இன்னைக்கு திருச்செந்தூர் கோவில் வந்து என்னென்ன காரியங்களுக்கு உகந்த இடம் அப்படிங்கிற விஷயத்த பார்த்துருவோம். திருச்செந்தூர் அப்படின்னா நல்ல கடல் சார்ந்து ஒரு அருமையான இடம் அப்படின்னால இயற்கை கொஞ்சம் அழகோட எல்லோரும் போய் முருகனை வந்து வழிபட்டுட்டு வருவோம். அது வந்து இந்த பௌர்ணமி தினங்களை வந்து இரவு முழுவதும் அங்க தங்கிட்டு காலையில முருகனை வழிபட்டுட்டு வருவோம். சரி, பல விஷயங்கள் தெரியாமலே சில பேர் வழிபட்டுட்டு வருவாங்க. அந்த மாதிரி தான் இந்த இடம் அப்படின்னு பார்த்தா குழந்தை வரம் தரக்கூடிய ஒரு முக்கியமான இடங்க. இங்க இருக்கிற முருகன் வந்து சிரித்த முகத்துடன் குழந்தை உருவத்துடன் காட்சி தருவாரு. அதனாலதான் இவரை வந்து பாலசுப்ரமணியம் சொல்லி அங்க அழைச்சிருக்காங்க. அந்த பாலசுப்ரமணியம் என்ன பண்றாருன்னா அங்க போய் வேட்டி போறவங்களுக்கு வந்து குழந்தை வரம் தர்றாரு. நீங்க வந்து குழந்தை இல்லை, நீண்ட நாட்களாக நீண்ட வருடங்களாக குழந்தை இல்லை அப்படின்னு சொல்ல தயவு செய்து கவலையை பாருங்க. நேரம் என்ன செய்றீங்கன்னா திருச்செந்தூர் போங்க. திருச்செந்தூருக்கு வெளியே வந்து சில பேர் வயிறு குறையோட சாப்பாடு இல்லாம விரு வயிறோட இருப்பாங்க. அப்படி விரு வயிறோட இருக்கிற சில பேருக்கு உங்களால் முடிந்த அளவு உங்க பொருளாதாரத்துக்கு ஏத்த மாதிரி 5 பேரோ 7 பேரோ 11 பேரோ அவங்களுக்கு வந்து வயிறு நிறையிற அளவுக்கு சாப்பாடு போடுங்க. சாப்பாடு போட்டு அவங்க வயிற்று நிரப்பிடுங்க. நிரப்பிட்டு நேராக கோயிலுக்குள்ள போங்க. கோயிலுக்குள்ள போய் நேராக ஒரு அர்ச்சனை போடுங்க. அர்ச்சனை போட்டு ஒரு வேண்டுதலை வந்து முருகன் முன்னாடி வச்சிருங்க. முருகன் முன்னாடி வச்சுட்டு நீங்க வெளியே வரதுலாம் தெரியும் உங்களுக்கு ஒரு நல்ல சகுனமே கிடைக்கும். ஏன்னா நீங்க உள்ள கோயிலுக்குள்ள போகும்போதே சில பேருடைய வயிற்ற நிரப்பிருக்கீங்க. அந்த வயிறு நிரம்பும் போது உங்களுடைய வயிறும் நிரம்பும். இதுக்கு வந்து முருகன் வந்து வழி விடுவாருங்க. சரி, இது குழந்தை வர மட்டுமா இங்க கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தா கிடையவே கிடையாது. இங்க உங்களுடைய குழந்தை படிப்பறிவு இல்லாம ஞானம் இல்லாம இருந்துச்சுன்னு வச்சுங்க, நேர திருச்செந்தூர் போயிடலாம். ஏன் அப்படின்னு பார்த்தா முருகன் வந்து குழந்தையா இருக்கும்போது ஞானிகள், முனிவர்கள், சித்தர்கள் எல்லோரும் வந்து முருகனுக்கு உபதேசம் செய்த இடம். உபதேசம் செய்தனால அந்த இடத்துல ஞானம் பெற்றாரு முருகன். அதனால இங்க போய் உங்க குழந்தையில கொண்டு போய் நேர கோயிலுக்குள்ள போய் வழிபட்டுட்டு வந்தா உங்களுடைய குழந்தையும் ஞானம் பெறும், கல்வி தகுதி பெறும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் அங்க நடக்குதுங்க.
இன்னொரு சாரார் அப்படின்னு பார்த்தா நீங்க கர்மா வினைகள் நிறைய இருக்கு. முன் ஜென்மத்துல நான் பல பாவங்கள் செஞ்சிருப்பேன் போல இருக்கு, என்னன்னே தெரியல, இந்த ஜென்மத்துல நான் வந்து ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்க நேரா போய் திருச்செந்தூர்ல போய் முருகனை வழிபட்டு வந்தீங்க, போன ஜென்மத்துல செய்த கர்ம வினைகள் எல்லாமே வந்து இந்த ஜென்மத்துல நிவர்த்தி ஆயிருங்க. அப்படிப்பட்ட பாக்கியமான இடம் தான் திருச்செந்தூர். அங்க போய் நீங்க முருகனை போய் வழிபட்டு வந்தாலே உங்களுக்கான எல்லா விஷயங்களும் வந்து நிவர்த்தி ஆகும்.